சொன்னா ஒரு மனிதர் துன்யா விட்டு போயிட்டாலும் கூட அவர் மரணிக்கவில்லைன்னு சொன்னாங்க. துன்யாவுக்கு அவருக்குள்ள சம்பந்தமெல்லாம் முறிஞ்சு போச்சு. இல்லை, கியாமத்திலும் அவருக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கிறது. வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவருக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளை துன்யாவில் இருந்தால் துன்யா விட்டு அவர் இறக்கவில்லை, நன்மைகள் வந்து கொண்டே இருக்கிறதுன்னு சொன்னாங்க. அல்லாஹ் நம்முடைய மக்களையும் அப்படி ஆக்கி அருள வேண்டும். சாதாரண விஷயம் அல்ல. அதனால அவங்களுக்கு சின்ன விஷயம் தானே, சின்ன விஷயம், அவருக்கு என்ன தெரிய போகுது, அப்படி என்ன தெரிய போகுது. நாம வந்து மத்த நேரத்துல சலான் சொல்ல பழக்கி கொடுத்தா இப்ப சலான் சொல்லுன்னு சொல்லுவான். மத்த நேரத்துல பூரா வேற எதாவது பார்த்துட்டு இப்ப சலான் சொல்லுன்னா பழக்கமே இல்லை, சொல்லி பழக்கம் இல்லை, எப்படி சொல்லுவான்? எந்த காரியத்தை பழக்குகிறோமோ அந்த காரியம்தான். சல்லாசலம் கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகளா இருந்தா அவங்களுக்கு சொன்னாங்க, தோல்ல கை போட்டு சொன்னாங்க, இன்னி உஹிப்புக்க, என் அருமை மகனை நான் உன்னை பிரியப்படுகிறேன். ஒவ்வொரு தொழுகையும் தொழுது முடிச்ச உடனே அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக் வ ஷுக்ரிக் வ ஹுஸ்னி இபாதத்திக், என் அருமை மகனை நீ ஓதுன்னு சொன்னாங்க. பிரியத்தை வெளிப்படுத்தினார்கள். உன்னை பிரியப்படுகிறேன் என்று சொன்னார்கள். மேனியிலே கை வைத்து சொன்னார்கள். பிள்ளைகளை சீராக வளர்ப்பதனுடைய நிலை இருக்கிறதே, அதற்கு பிறகு அந்த பிள்ளைகள் நமக்கு பாக்கியமாக ஆகிவிடுவார், காலமெல்லாம் பாக்கியமாக ஆகிவிடுவார். சாலிஹான குழந்தையினுடைய பற்றி அவ்வளவு செய்தி வருகிறது. அதே நேரத்திலே சொன்னாங்க, உலகத்துல ஒரு மனிதர் ஒரு பாவம் செய்ய வேண்டியதில்லை, ஒரு பாவம் மொத்த முசீபத்துக்கும் காரணமாயிரும் சொன்னாங்க. கஃபா பில் இஸ்மி கஃபா பில் மர்இ இஸ்மன், ஒரு மனிதனுக்கு பாவத்தால் இந்த ஒரு பாவம் போதும். இந்த பாவத்தை செய்துட்டான்னா நான் வந்து அதை செய்யல, இந்த பாவம் செய்யல, திருடல்ல, மோசடி செய்யல, ஒண்ணும் செய்ய வேண்டாம். இந்த ஒரு பாவம் செய்தா எல்லா முசீபத்துக்கும் துன்யா ஆகிராவுடைய கெடுதலுக்கு இது ஒண்ணு போதும்னு சொன்னாங்க. சொல்ல என்ன பாவம்? உங்களுடைய குடும்பத்தை நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் அவர்களை வீணாக்கினார். யாரை பராமரிக்க வேண்டுமோ, யாரை கண்காணிக்க வேண்டுமோ, யார் விஷயத்தில் இவர்களுக்கு பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கிறார்களோ, நம் மனைவிக்கு சொல்றோம், பிள்ளைக்கு சொல்றோங்கிறது இல்ல, ஒரு சந்ததிக்கு சொல்கிறீர்கள். ஏனென்றால் அவர்கள் வழியாக அடுத்த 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 சந்ததி வருகிறது. அவர்களுக்கு சொல்லப்படுவது அல்ல, சந்ததிக்கு சொல்வது. எங்க வாப்பா எனக்கு இப்படி சொன்னாங்க, எங்க உம்மா எனக்கு இப்படி சொன்னாங்க, அதனால நீ இப்படி இருக்கணும் என்று சொல்லும் பொழுது சந்ததி சந்ததி அந்த காரியம் தொடர்கிறது. வாழ்க்கையில நீங்க எந்த பாவம் செய்யாட்டாலும் சரி, இந்த பாவத்தை பிள்ளைகளை குடும்பத்தை வளர்க்க வேண்டிய முறையில் வளர்க்காமல் அவர்களை நீங்கள் வீணடித்தால், உங்களுடைய துன்யா ஆகிராவுடைய நஷ்டத்திற்கு அது போதும். ஏனென்றால் பெற்றோர்கள் தான் பிள்ளைகளை யகூதிகளாக, நசராணிகளாக, நல்லவர்களாக, கெட்டவர்களாக மாற்றுகிறார்கள். சில பிள்ளைகள் கியாமத்தில் வருவார்கள், யா அல்லாஹ் ரப்பனா அரினல் லதைனி அலல்லானா, எங்களை வழிகெடுத்து எங்களின் பெற்றோர்களை காண்பித்துக் கொடு ரப்பே. நஜஅல் குர்ஆனுடைய ஆயத், நஜஅல் தஹ்த அக்தாமினா, எங்கள் காலுக்கு கீழே போட்டு அவர்களை மிதிக்கிறோம். எங்களை தட்டி சொன்னா நாங்க கேட்டிருப்போம், எங்களை கொஞ்சம் அதட்டி சொன்னா அந்த காரியத்தை செய்திருப்போம், எங்களை பக்குவமா சொன்னா நாங்க அந்த நல்லதை செய்திருப்போம். ஆனால் எல்லா விதமான செல்லமும் கொடுக்கிறோம், எல்லா விதமான வசதியும் செய்து கொடுக்கிறோம், கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்கிறோம். அதிலெல்லாம் செழுமைதான். வறுமை எது? தீனில் தான். அதுல பூரா பிள்ளைகளை திருப்தி படணும், சந்தோஷப்படணும். அதுல எல்லாத்தையும் நம்மள முடியாவிட்டாலும் கஷ்டப்பட்டு அந்த காரியத்தை செய்கிறோம். ஆனால் மார்க்க ரீதியான காரியங்களிலே ஒரு கவலை நமக்கு இல்லை. அவங்கள பற்றி நம்ம துவா செய்யறது இல்லை. அவங்களுடைய முயற்சி செய்து துவா செய்து அதற்கான காரியங்கள்லாம் செய்து அதுக்கப்புறம் நடக்கலைன்னா குற்றம் நமக்கு இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா. முஃமின்களே, உங்களையும் உங்களுடைய சந்ததிகளையும் குடும்பத்தையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஒரு சஹாபி கேட்கிறாங்க, நாயகமே, நாங்க நல்லவங்களா இருக்கிறோம், சாலிஹானவங்களா இருக்கிறோம், இறையச்சம் உள்ளவர்களா இருக்கிறோம், பேணுதலாக இருக்கிறோம், நல்ல அமல்களை செய்கிறோம். சல்லாதன் உங்களுடைய பிள்ளைகளின் காரணத்தினாலும் நீங்கள் நரகத்திற்கு செல்லலாம் சொன்னார். குடும்பத்தின் காரணத்தினாலும் நீங்கள் நரகத்திற்கு செல்லலாம் சொன்னார். அதனால் அருமையான பெருமக்களே, வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்திற்கும் நன்மையா அதனுடைய விளைவுகள் உண்டு, தீமையா அதனுடைய விளைவுகள் உண்டு. நாம ஒரு சொல் சொல்கிறோம் என்று சொன்னால் அது நல்ல சொல்லாக இருந்தால் அதனுடைய விளைவு உண்டு. இல்ல கேலி செய்யறோம், பரிகாசம் பண்றோம், அலட்சியமா நினைக்கிறோம், உதாசீனப்படுத்துறோம், அதையும் ஒரு காலத்தில் நாம் சந்திப்போம். அதனால எந்த ஒரு நன்மையான காரியத்திற்கும் குறிப்பாக குடும்ப விஷயத்திலே நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். எனக்கும் உங்களுக்கும் சொல்கிறேன் அருமையான பெருமக்களே. அதனாலே அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப ரீதியான வாழ்க்கை, சமூக ரீதியான தொடர்புள்ள வாழ்க்கை, அந்தந்த காலகட்டத்திற்கு எந்த நல்ல காரியத்தை செய்ய வேண்டுமோ அதை செய்யக்கூடிய அது அந்த ஒரு ஆற்றலையும் அதை செய்வதற்கான வாய்ப்பையும் அது நல்ல விளைவுகளை தரக்கூடிய உன்னதமான நிலையையும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்தருள்வானாக.